காதலன் தொலைக்காட்சி நேர்களுக்கு மூர்த்தி தேவர் அஸ்வின் அன்பான வணக்கங்கள் இன்னைக்கு நம்ம தமிழ் லக்கணத்தில் என்னை பற்றி பார்க்க போறோன்னா குற்றிய லிகரம் என்றால் என்ன குற்றிய லிகரத்தை எப்படி பிரித்து எழுதலாம் பார்த்தீங்கன்னா குறுமை கூட்டல் இயல் கூட்டல் ஈகரம் அப்படின்னு எழுதலாம் குற்றிய லிகரம் அதுக்கான பதில் என்னன்னு கேட்டிங்கன்னா நிலைமொழியில் குட்டியலுகரமாக இருந்து நிலைமொழி லுகரமாக இருந்து வருமொழி எகரமாக இருந்தால் வறுமொழி எகரமாக இருந்தால் இந்த நிலைமொழியில் உள்ள உகரமானது இகரமாக தெரியும் நிலைமொழியில் உள்ள உகரமானது இகரமாக தெரியும் அப்பொழுது தனக்குரிய ஒரு மாத்திரையிலிருந்து அரை மாத்திரையாக குறைந்து ஒழித்தால் அதுதான் வந்து குற்றிய நிகரம் ஒரு எடுத்துக்காட்டோடு பார்க்கும்போது உங்களுக்கு புரியும் இங்க பார்த்துக்கோங்க நாடு கூட்டல் யாது நாடு நிலைமொழி நிலைமொழியில் குட்டியல் உகரமாக வந்து இந்த யாது தான் வந்து வறுமொழி வந்து சேருகின்ற மொழி வறுமொழியானது எகரமாக இருக்கும் பொழுது அதாவது வந்து சேரும் பொழுது இந்த உகரமானது தெரியும் எப்படி தெரியுது பாருங்க நாடு கூட்டல் யாது நாடு யாது இட்டு கூட்டல்

அதை வந்து முன்னாடிலாம் வந்து அந்த மியா என்ற சொல்லோட வந்து குறிப்பிடும் பழக்கம் இருந்தது அசைச்சொலோட குறிப்பிடும் பழக்கம் இருந்தது இப்போதைக்கு அது இல்லை அதே மாதிரி சென்மியா இந்த மியா என்ற அசைச்சொல் இருந்தால் அது வந்து குற்றிய லிகரம் ஆனால் இப்போது அந்த மியா என்ற அசைச்சொல் வந்து வழக்கத்தில் இல்லை இப்போ குற்றிய லிகரம் என்றால் என்ன நிலைமொழியில் குட்டிய உகரம் இருந்து வறுமொழியில் எகரமாக இருந்தால் இந்த உகரமானது இகரமாக தெரியும் அப்பொழுது தனக்குரிய ஒரு மாத்திரையிலிருந்து குறைந்து அரை மாத்திரையாக ஒழித்தால் அது குற்றியல் இகரம் அதை நன்னூல் உற்பத்தி எப்படி சொல்லுதுன்னா இங்கே ரொம்ப அழகாக இருக்கும் இதெல்லாம் வந்து திரும்ப திரும்ப படிக்கும்போது தான் உங்களுக்கு புரியும் பாருங்க எகரம் வர குரல் வறுமொழியில் எகரம் வரும்பொழுது உத்திரி அதாவது இந்த உகரமானது உத்திரி இகரமும் இகரமாக திரிவதுவும் தெரிவதுவும் ஒண்ணு இரண்டாவது பாருங்க அசைச்சொல் இப்ப சொன்னா இந்த அசைச்சொல் மியாவின் இகரமும் மியாவின் இம்மி இம்மு குட்டலியானது மி மியாவின் இகரமும் குட்டிய லிகரமே இந்த இரண்டும் வந்து குற்றிய லிகரம் அப்படின்ட்டு நன்னுல் உட்பாளர் தொண்ணூத்தி மூன்றாவது இதுல வந்து சொல்றாங்க நண்பர்களே குற்றிய லிகரம் பற்றிய நம்மளுடைய இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் தமிழ் காதலன் தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்மளுடைய இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள் மற்றும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்